வணக்கம், welcome to Magizh foods.
அக்கா, இன்றைக்கி நம்ம இதில் என்ன ஜூஸ் போட போகிறோம்?
இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஜூஸ் தான் சப்போட்டா ஜூஸ்.
சூப்பர். இதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் சப்போட்டா ஜூஸ் போடுறதுக்கு?
நம்ம போடக்கூடிய சப்போட்டா ஜூஸ்க்கு சப்போட்டா பழம் மட்டுமே போதுமானது. ஆனால் இதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலும் இனிப்புக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பே போதுமானது தான். எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணுன்றவங்க இந்த பொருட்களையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இதை மட்டும் வச்சு உனக்கு போட்டு தரேன். இதுக்கு வந்து சப்போட்டா பழத்தை நல்லா கழுவி எடுத்துட்டு இதில் உள்ள உள்ளே இருக்க விதைகளை மட்டும் நம்ம நீக்கிடுவோம், தோல் எடுக்க வேண்டியதில்லை.
இந்த சப்போட்டா பழத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்குங்க. காலையில் இந்த சப்போட்டா ஜூஸ் குடிச்சிட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியை ஃபுல்லாகவே இந்த சப்போட்டாவே நமக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லைங்க, இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சில வகையான புற்றுநோய்கள் செல்களை கூட எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த சப்போட்டாக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எலும்புகளை பலப்படுத்துறதுக்கும் இந்த சப்போட்டா உபயோகப்படும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இந்த சப்போட்டா நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதை தடுக்கிறதுக்கு கூட இந்த சப்போட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், உடல் எடையை குறைக்கணுன்ற முயற்சியில் இருப்பாங்க. அப்போல்லாம் அவங்க டயட்டில் இந்த சப்போட்டாவை சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த வெயிட் லாஸ் ஜேர்னிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்மளோட சருமத்தை எல்லாம் ரொம்ப பொலிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த சப்போட்டா பயன்படும். முடி சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் இந்த சப்போட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதில் அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான சத்துக்கள் ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ இந்த ஜூஸ் போடுறது எப்படின்றத பார்ப்போம் வாங்க.
இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ம்
ஜூஸை நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இனிப்பு இந்த சமயத்தில் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இனிப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு வந்து ஒரு அருமையான வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூஸ் அப்பப்போ சாப்பிட்டு வரும்போது நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். குழந்தையும் உள்ள நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதனால லேடிஸ் வந்து இந்த சப்போட்டாவை நிறைய எடுத்துகிட்டு வாங்க. நல்ல ஆரோக்கியமான உணவு எல்லாருக்குமே இது. இந்த சப்போட்டா ஜூஸை தவறாமல் நம்ம எடுத்துகிட்டு வ அந்தந்த காலங்களுக்கு ஏற்ப பழங்கள் விளையும். அதாவது இந்த வெயில் காலத்துக்கு இந்தந்த பழங்கள் சாப்பிட்லாம் அப்படின்ட்டுலாம் அந்த தர்பூசணி, சப்போட்டா, கொய்யா இந்த மாதிரி இதெல்லாம் வெயில் காலத்தில் சாப்பிட்றதுக்கு உகந்த பழங்கள்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சீசன் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம தவற விடாமல் நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சப்போட்டா ஜூஸை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.